Shihan Hussaini master தெரிஞ்சவங்க எல்லாருமே நாங்கள் எல்லாமே துக்கத்தில் இருக்கிறோம். ஆக்சுவலாக எல்லாம் பார்த்தா அவர் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மனிதர். நாங்கள் எல்லாமே டான்ஸ் கிளாஸில் தான் மீட் பண்ணோம். டான்ஸ் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸாக அவர் வந்து சேர்ந்தார். கலாக்கா கிளாஸில் நாங்களாம் பசுமையான நினைவுகள் அந்த நாள் பற்றி இன்றைக்கி வருது எங்களுக்கு. அப்போ ஒன்றா ஜாயின் ஆகி ஒன்றா ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டாக நல்ல ஃப்ரெண்டாக பழகுவார், சிரித்து பேசுவார், எல்லாருக்கிட்டையும் எல்லாரும் ஜாலியாக வச்சுக்குவார். அவர் வந்தாலே சிரிப்பு சத்தம் தான் கேட்கும், அந்த மாதிரி ஒரு மனிதர். அது மட்டும் இல்லாமல் நானும் அவரும் அடுத்தது நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது அவரே ப்ரொடியூஸ் பண்ணி அவரே வந்து ஹீரோவாக நடித்தார். அதில் வந்து நான் நடிச்சிருந்தேன், ஹீரோயினாக நடிச்சிருந்தேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்ற நேரத்துல இருந்து சாப்பிட்ற விஷயங்களை கூட ஈடுபட்டு பேசுவார். சாப்பிட்டீங்களா, ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் ஷார்ட்டுக்கு வாங்க, நோ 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 டைம் ஆச்சு, எல்லாரும் health is better than wealth, time to time சாப்பிடணும் நீங்கள் கரெக்டாக அப்படின்னு சொல்லி அவரே ஷூட்டிங்கை நிப்பாட்டிட்டு ஒரு ப்ரொடியூசர் மாதிரி இல்லாமல் ஒரு ஆக்டர் மாதிரி ஒரு ஹீரோ மாதிரி இல்லாமல் அவரே எல்லாரையும் சாப்பிட வச்சு அத்தனை பேருக்கும் திருப்பி வந்து ஷார்ட்டுக்கு வர சொல்லுவார். அதெல்லாம் நல்லது செஞ்சார். ஹெல்த் கான்ஷியஸ்ல இருந்து பல விஷயங்களை சொல்லி கொடுத்தவர். என்ன ஒன்று ஒரு சின்ன ஆசை, இன்னும் ஒரு 10 வருஷம் அவர் இருந்திருந்தா நாங்களாம் சந்தோஷப்பட்டிருப்போம். நிறைய விஷயங்கள் அவருக்கு இன்னும் கற்றுக்க வேண்டியிருந்துச்சு. இவ்வளோ சீக்கிரம் போயிட்டதுக்கு ரொம்ப துக்கப்படுறோம். பட் எப்படி இருந்தாலும் அவர் ஆத்மா சாந்தி அடையும்னு கடவுளை வேண்டுறோம்.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.